Praise the Lord. நாங்கள் இப்பொழுது பார்க்க போகிற தலைப்பு என்னவென்றால், பெண்ணின் மௌனமான வார்த்தைகள். ஒரு தெய்வீக பார்வையில் நாங்கள் இப்பொழுது அஹ், பார்க்க போகிறோம். Are you ready? Okay. என் அன்பான சகோதரிகளுக்கும் சகோதரர்களுக்கும் இன்று நாம் பார்க்க போகும் தலைப்பு பெண்ணின் மௌன வார்த்தைகள். ஆஹ், இப்பொழுது காலகட்டத்தில் ஆஹ், நாங்கள் பார்த்தோம் என்றால் ஆண்களும் பெண்களும் சமநிலைக்கு வந்துவிட்டார்கள் இல்லையா? ஆம், நாங்கள் அதை அறிவோம், எல்லாருமே எல்லாருக்குமே அது தெரியும். ஆனால் இன்னும் அநேக பெண்கள் ஒரு அமைதி நிலையிலேயே இருக்கின்றார்கள் என்று நாங்கள் எல்லாருமே அ- அறிந்த விஷயம்தான் இல்லையா? ஆஹ், நாங்கள் அடுத்ததாக நாங்கள் பார்ப்போம். ஒரு பெண் ஒரு மலரான அழகானவள், ஒரு மரமாக நிலையானவள், ஒரு குடும்பத்தில் அடித்தளமாக இருப்பவள் அவள்தான். பல சமயம் அவள் பேசாமல் மௌனமாக இருப்பவள். இந்த மௌனம்தான் ஒரு பெரிய செய்தியை அவளுக்கு சொல்லுகிறது. மௌனம் அது ஒரு அன்பான வடிவமாக இருக்கிறது. நாங்கள் சொல்லுவோம், ஒரு தாய் தன் குழந்தைக்காக செய்யும் தியாகம் எப்பொழுதும் வார்த்தைகளால் அது சொல்ல முடியாது. அது மௌனமான ஒரு அன்பு. ஓகே, நாங்கள் பார்ப்போம். நமக்கு வேதாகமம் சொல்லுகிறது, ஒன்று கொரிந்தியர் பதிமூன்று நாலில் நாங்கள் பார்த்தோம். நாங்கள் பார்ப்போம் என்றால், அன்பு நீடிய சாந்தமும் தயவும் உள்ளது.
தயவு என்றால் எல்லாருக்கும் தெரியும், ஒரு கருணை. தயவே ஒரு கருணை தான். விரிவாக சொல்ல போனால் அது ஒரு கருணையாக இருக்கின்றது. பெண்ணின் மௌனமும் அந்த அன்பின் பிரதிபலிப்பாக இருக்கிறது. ஓகே, மௌனம் ஒரு வலிமையாகவும் அவளுக்கு காணப்படுகிறது. சில நேரங்களில் நாங்கள் பார்த்தோம் என்றால் ஒரு பெண் கோபப்படாமல் சண்டையும் செய்யாமல் மௌனமாக நிற்கிறாள். அது அவளுக்கு பலவீனமல்ல. நாங்கள் பார்த்தோம் என்றால் வேதாகமம் சொல்லுகிறது, நீதிமொழிகள் பதினாறாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டில் நாங்கள் பார்த்தோம் என்றால், பலவானை பார்க்கிலும் சாந்தமும் மனதை அடக்கிறவன் உத்தமன் என்று எழுதப்பட்டிருக்கிறது. எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, அப்படியே ஒரு பெண்ணின் மௌனமும் பொறுமையின் வலிமையாக இருக்கிறது. அதுபோல பாருங்கோ, அவள் ஒரு மௌனத்தின் ஜெபமாக இருக்கிறாள். ஒரு பெண் அழும்போது அவள் கண்ணீர் துளிகள் அவளை அது ஒரு மௌன ஜெபமாக அவளுக்கு மாறிவிடுகிறது. எனக்கு அன்பான சகோதரிகளே, சகோதரர்களே, வேத வாக்கியம் நமக்கு சொல்கிறது, எடுத்துக்கொள்வோம். சங்கீதம் ஐம்பத்தி ஆறாம் அதிகாரம் எட்டில், என் அலைச்சல்களை தேவரீர் எண்ணி இருக்கிறீர், என் கண்ணீரை உம்முடைய துருத்தியில் வையும், அவைகள் உம்முடைய துருத்தியில் அல்லவோ இருக்கிறது என்று எழுதப்பட்டிருக்கிறது. என் சகோதர என் சகோதரிகளே, அவள் அவள் சொல்லவில்லை என்றாலும் தேவன் அவளின் கண்ணீரை கேட்கிறார். ஓகே, நாங்கள் அடுத்ததாக நாங்கள் பார்த்தோம் என்றால் அவளின் மௌனத்தின் ஆசீர்வாதத்தை நாங்கள் பார்க்க போகிறோம். ஒரு பெண்ணின் மௌனத்தின் ஆசீர்வாதம்.
ஓகே, ஒரு பெண் சிரிப்பது ஒரு குடும்பத்தை ஆசீர்வதிக்கும். அவள் மௌனமாக ஆண்டவரில் விசுவாசம் வைத்து நிற்பது அது ஒரு குடும்பத்துக்கு பாதுகாப்பாக இருக்கிறது. நாங்கள் பார்ப்போம், வேதாகமத்தில் நாங்கள் பார்த்தோம் என்றால் ஒன்று பேதுரு மூன்று நாலில் அழியாத அலங்கரிப்பு சாந்தமும் குணமும் அலங்காரமாய் இருக்க வேண்டும், அதுதான் தேவனுக்கு விலையேறப்பட்டதாக இருக்கிறது என்று வேதாகமத்தில் நாங்கள் பார்க்கிறோம். சகோதரர்களே, சகோதரிகளே, நாங்கள் கடைசியாக நாங்கள் பார்ப்போம், ஒரு பெண்ணின் மௌனம் என்பது ஒரு அன்பின் மொழி. அவள் ஒரு வலிமையின் அடையாளம். அவள் ஒரு பிரார்த்தனையின் சாட்சி. ஒரு பெண் அன்பானவள், அவள் ஒரு குடும்பத்தின் ஆசீர்வாதம். சகோதரிகளே, உங்களின் மௌனம் பல இடங்களில் ஒரு மெரிய ஒரு பெரிய சக்தியாக இருக்கிறது. ஆனால் தேவையான இடங்களில் தைரியமாக பேசுங்கள். தேவையான இடங்களில் மட்டும் ஆண்டவர் உங்களை உயர்த்துவார். சகோதரிகளே, பெண்ணின் மௌன வார்த்தைகள் அது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எழுதிய ஒரு அழகான கவிதை, ஒரு அழகான கவிதையாக இருக்கின்றது. நன்றி என் அன்பான சகோதரிகளே, என் சகோதரர்களே. நாங்கள் ஜெபிப்போம். பிதாவே, இயேசுவே, இத்தருணத்தில் ஆண்டவரே, ஒரு பெண்ணின் மௌனத்தை பற்றி நாங்கள் பார்த்தோம் அப்பா. இன்னும் ஆண்டவரே, அநேக பெண்கள் மௌனமாகவே இருக்கிறார்கள் கர்த்தாவே. அவர்களை ஒரு விசையாக நீங்கள் தொடுவீராக ஆண்டவரே. கண்ணீரிலும் தத்தளிப்பிலும் தவித்து வாழும் ஒவ்வொரு பெண்களையும் நீர் இந்த விசையில் அவர்கள் இருதயத்தை தொட்டு அவர்கள் மௌனத்தில் பிரார்த்தனையை எல்லாத்தையும் ஆண்டவரே நீர் அறிந்து இந்த ஜெபங்களில் ஆண்டவரே நீர் அவர்கள் கண்ணீரை காண்கிறீர் ஐயா. அவர்கள் விடும் ஒவ்வொரு சொட்டு கண்ணீரும் ஆண்டவரே உங்கள் துருத்து அல்லவோ எழுதப்பட்டிருக்குது ஐயா. ஆண்டவரே, இந்த மௌன ஜெபத்தை எல்லாம் நீர் கேட்டார் அவர்கள் குடும்பத்தில் ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்க ஒவ்வொரு பெண்களையும் ஆண்டவர் ஆசீர்வதிங்கப்பா. பெண்ணாக ஆண்டவரை பிறந்திருக்கிற ஒவ்வொரு பெண்களையும் ஆண்டவரே நீர் ஆசீர்வதிக்க வழி நடத்துங்க. உங்கள் வழியில் ஆண்டவரே அவர்களை நடத்துவீராக ஆண்டவரே. உம்மை அறியாத ஜனங்கள் உம்மை அறிந்து நீர் ஒருவரே தேவன் என்று புகழட்டும் ஆண்டவரே. இயேசுவே, உங்கள் பலத்த கரத்தில் இந்த வேளையில் ஒப்புக் கொடுக்கிறேன். ஆமென்.